அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. இருபத்தஞ்சாவது வருஷம் செலிப்ரேஷனில் ஆறாவது பேட்சில் இன்னைக்கு சரவணா பிரியாவை அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ்லேருந்து ஜெல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே வந்து பேச போகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் Theni மாவட்டம் cumbumத்திலிருந்து வரேன். எங்களோட கம்பெனி நேம் வந்து Goodsam value addition பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஃப்ரூட்ஸை வச்சு வேல்யூ அடிஷன் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஃபுல்லாக நம்ம cumbum பள்ளத்தாக்கில் வந்து பன்னீர் திராட்சை வந்து அதிகமாக கிடைக்கும். அது கொய்யா, அப்புறம் கரும்பு, இதில் இருந்து எல்லாத்துலேயுமே ஜெல்லி பண்ணிகிட்டு இருக்கோம். மெயின் ரீசன் என்னென்னா, நம்ம என் குழந்தைங்களுக்கு வந்து என்ன மெயினாக ஜெல்லி தான் அதிகமாக எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த ஜெல்லியை வந்து என்ன பண்ணலாம், அது அப்படி கொடுக்கறதுக்கு கெமிக்கலாக இருக்கிறதுனால ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. அதிக அளவாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளே செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு முந்திரி வந்து ப பன்னீர் திராட்சை வந்து கேரளாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை பண்ணும்போது என்னென்னா, அதில் மிச்சமானது மழைக்காலங்கள் அதிகமாகும் போது அதோட திராட்சைகள் எல்லாம் வேஸ்ட்டாக போக ஆரம்பிச்சுது. அந்த திராட்சையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி ஜெல்லி பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஐடியாவை பண்ணிட்டு, சரி ஃப்ரூட்ஸ்லேயே நம்மளுக்கு எல்லா கண்டென்ட் இருக்குல்ல, அதில் வச்சு நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சேன். யோசிக்கும் போது அதை சின்ன அளவில் செஞ்சு பார்த்தோம். அதுக்கு இன்னும் எனக்கு கொஞ்சம் ட்ரைனிங் தேவைப்பட்டது. நம்ம வேளாண் அறிவியல் மையத்துலேருந்து நான் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். அதை வச்சு இன்னும் கொஞ்சம் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த அந்த ஒரு மோட்டிவ்லேயே வந்து பண்ண ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு ஸ்டார்ட் பண்ணி அதில் எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ப்ராப்பராக அதை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கு. அதில் வந்து நம்ம வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொய்யாவிலேருந்தும் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. எல்லாத்துலேயுமே ப்ரிசர்வேட்டிவ் அதில் பெக்டின் அளவு இருக்கிறதுனால அதில் விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. அதை நம்ம நேச்சுரலாக பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். எந்த குழந்தைங்களுக்குமே வந்து எந்த எஃபெக்ட் ஆகாது. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா குழந்தைங்கள் தான் அதிகமாக வந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்க அந்த ஜெல்லி ஐட்டம்ஸு. அதை ஏன் நம்ம கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் தான் ஃபஸ்ட்டு வந்தது. அதை அது மூலமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சது. பன்ன பன்னீர் திராட்சையிலேருந்து ஜெல்லி, கொய்யாலேருந்து ஜெல்லி, கரும்பு நாட்டு கரும்பு சக்கையில அந்த ஜூஸ்லேருந்தும் ஜெல்லி, இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிஸ் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதில் இரும்பு தாதுக்களும் வந்து அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால அந்த இதை எடுத்து நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து கொடுத்துட்ருக்கு. கடைகளுக்கு சின்ன ஷாப்லேருந்து ஆரம்பி ஆரம்பிச்சது. சின்ன கடைகளுக்கு முதல்ல அந்த பட்ஜெட்டில் கொடுக்குற மாதிரி பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது, எண்பது இந்த மாதிரி ரேட்டில் கொடுக்கறதுனால அது வந்து அதிகமாக மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆக ஆரம்பிக்குது. அப்போ ரீச் ஆக ஆரம்பிக்கும் போது சின்ன சின்ன கடைகளுக்கும் ஹோல்சேல்லையும் நம்ம கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ ஸ்கூலுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவலில் வந்து கேன்டீன்ஸ்க்கு கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு நேற்று நேற்று எங்களுக்கு ஒரு ஸ்டால் போடுறதுக்கு மினிஸ்டர் ப்ரோக்ராமில் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த இதில் பண்ணும்போது நிறைய பேர் வந்து கேட்டு அதிகப்படியாக வாங்கிட்டு போனாங்க. ஸ்பெஷலாக நேற்று ஒரு விஷயம் என்னென்னா, கரும்புலையும் கரும்பு ஜூஸ்லேயும் செவ்வாழை பழத்துலையும் நம்ம ஜாம் செஞ்சால் நல்லாயிருக்கும், அதில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நல்லபடியாக கெ ஒரு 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 நல்ல ஒரு இது சத்து கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதை பண்ணோம். அது வந்து பெஸ்ட்டாக வந்து ஒரு சொல்லப்போனால் நேற்று அந்த ஸ்டாலில் மட்டும் ஒரு அதிக அளவுக்கு அதிகமான அளவுக்கு வந்து அதை விரும்பி வாங்கினாங்க எல்லாருமே. இதை ஏன் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கோம். அந்த பழங்கள் வந்து விவசாயிகிட்ட வந்து மழை காலங்களில் எல்லாமே வேஸ்ட் ஆகிறதுனால நேரடியாக ம விவசாயிகிட்டேருந்து நம்ம நேரடியாக வாங்கி அதை தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். இதனால நம்ம கூட இருக்கிற ஒரு ஒரு சில பெண்களுக்கும் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்குது. அவங்களும் கூட சேர்ந்து அவங்களோட சே ஒரு துணையோட சேர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது இந்த ஜெல்லி தேவைப்படுதுன்னா உங்களுக்கு தேவைப்படுறப்ப நீங்கள் மொத்தமாக ஆர்டர் கொடுக்கலாம். அது நம்ம சிறப்பாக ஒரு கெமிக்கல் இல்லாமல் நம்ம செஞ்சு கொடுக்குற செஞ்சு கொடுப்போம். அதில் நீங்கள் லேபிள் போ உங்கள் ஒயிட் லேபிள்லேயும் நாங்கள் கொடுக்குறோம், எங்களோட லேபிள்லேயும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கிறலாம், வாங்கி யூஸ் பண்ணிக்கிறலாம். கடைகளுக்கு இப்போ கொடுக்குற இடத்துல வந்து நம்ம கேரளாவில் பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம ஜெல்லி ஐட்டம்ஸ், ஸ்குவாஷு, அதில் ஃப்ரூட்ஸ்லேயே ஃப்ரூட்ஸு ஃப்ரூட் ஜூஸ்லேயே வந்து ஸ்குவாஷு இதுவும் பண்ணிகிட்ருக்கோம். பண்ணும்போது அது ஃபுல்லாகவே கேரளாவுக்கு நம்ம பழங்கள் வந்து மொத்தமாக எடுத்து கொடுக்குற இடத்துல இதையும் நம்ம கடைகளுக்கு கொடுத்து விட்டு அவங்க மூலமாக நம்ம ஒரு சேல்ஸை வந்து அதிகப்படுத்திக்கிற முடியுது நம்மளால். ரெண்டாவது நாங்கள் இதுக்கு அடுத்த ஒரு டார்கெட்னா இன்னும் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கொடுக்கணுன்றதை வந்து மெயின் டார்கெட்டாக போயிட்டுருக்கு. அதை வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றாவும். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெ கெமிக்கல் இல்லாமல் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நீங்கள் எந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் ஜெல்லி வேணும்னாலும் நம்ம அதை செஞ்சு தரோம். இந்த டீட்டெயில்ஸ்லாம் தேவைன்னா ஃபோன் நம்பரும் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக ஸ்ருதி ஹெர்பல்ஸுக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறோம்.
மிக்க நன்றி சரவணப்பிரியா. அதாவது குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஜெல்லியை பண்ணிட்டு இருக்கீங்க, சிறப்பாக பண்ணுங்க. நன்றி.